இன்றைக்கான வார்த்தை சங்கீதம் 55:7. அந்தி சந்தி மத்தியான வேளைகளையும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளில் உங்களுக்குள்ள இடைப்படுகிற காரியங்கள் இப்போல்லாம் நம்ம ஜெபம் பண்ணணும். அந்தி சந்தி மதிய வேளை, காலையிலும் மாலையிலும் நண்பகலிலும் கர்த்தருடைய வசனங்களை தியானிக்கணும். அதாவது படிக்கணும், அதை ஆராயணும். இப்படி சொல்லியிருக்காரு, அப்படி சொல்லியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனங்களை நம்ம ஆராய்ஞ்சு நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது அவர் என் சத்தத்தை கேட்பார். வாக்கு கொடுத்துருக்கார், நான் கேட்பேன்னு சொல்லிட்டு. இனி செய்ய வேண்டியது உங்களோட வேலை. ஜெபம். அன்பின் தகப்பனே, இதோ ஆண்டவரே, இந்த வேளையிலும் கூட அந்தி சந்தி மதியான வேளைகளிலே ஜெபிக்கிற ஜெபாவியை கொடுங்க. மன்றாட முறையீட்டின் ஆவி எங்களுக்கு கொடுங்க ஏசப்பா. இந்த வேளையில் நீங்கள் ஜெபத்தின் சத்தத்தை கேட்பேன் நான் வாக்கு கொடுத்த தேவன் எங்கள் தேவைகளெல்லாம் சந்திப்பீரா. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.